புதுக்கவிதை என்பது தற்காலத்தில் புகழடைந்து வருகிறது. இலக்கண கட்டுப்பாடுகள் கருத்தை சிதைக்கக்கூடாது என்ற கருத்தினால் எழுந்ததுதான் புதுக்கவிதை. பாரதியார், பாரதிதாசன் போன்றவர்களெல்லாம் இலக்கண நடையுடன் கவிதை எழுதினாலும் கூட புதுக்கவிதையை வரவேற்றார்கள். பாரதியார் வசன கவிதையை எழுதினார். பெருஞ்சித்திரனார் போன்றவர்களெல்லாம் புதுக்கவிதையை வரவேற்றார்கள். ஆரம்ப காலத்தில் மணிக்கொடி, எழுத்து போன்ற இதழ்கள் புதுக்கவிதையை வளரச் செய்தன. பாரதியார் வசனக்கவிதை எழுதினார். நா. பிச்சமூர்த்தி புதுக்கவிதையினுடைய முன்னோடி. காட்டுவாத்து வழித்துணை போன்ற கவிதைகளை எழுதினார். மீ. ராசேந்திரன் என்று சொல்லக்கூடிய மீரா கனவுகள் கூட்டல் கற்பனைகள் ஈக்குவல் டு காகிதங்கள் என்ற அற்புதமான ஒரு காதல் கவிதையை புதுக்கவிதையாக வடித்தார். கவிஞர் அப்துல் ரஹ்மான் தமிழ் பேராசிரியராக இருந்தவர். பால்வீதி, நேயர் விருப்பம் போன்ற புதுக்கவிதைகளை வடித்தார். இன்குலாப் இவருடைய புதுக்கவிதையின் நவீன போக்குகள் அற்புதமான ஒரு புத்தகம். அவர் வெள்ளை இருட்டு என்ற புதுக்கவிதை கவிதையை படைத்தார். திரைப்பட பாடலாசிரியர் நா. காமராசன் கருப்பு மலர்கள், சஹாராவை தாண்டாத ஒட்டகங்கள், மகாகாவியம் போன்ற புதுக்கவிதைகளை படைத்தார். திரைப்பட பாடலாசிரியர் தமிழ் பேராசிரியர் முகமது மேத்தா என்று சொல்லக்கூடிய மேத்தா அவர்கள் கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், தேச பிதாவுக்கு திருப்பாடகன் அஞ்சலி போன்ற புதிய கவிதைகளை அழகாக வடித்து காட்டியவர். ஈரோடு தமிழன்பன் ஜெகதீசன் என்று சொல்லக்கூடிய இயற்பெயர் கொண்டவர், தமிழ் பேராசிரியர், மரபு கவிதையை அற்புதமாக எழுதக்கூடியவர். அவருடைய நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம், தோணி வருகிறது போன்ற கவிதை நூல்கள் அற்புதமானவை. மேலும் இந்த புதுக்கவிதனுடைய ஆழமான விரிவான செய்திகள் எனது வீடியோவில் பதிவிட்டிருக்கின்றேன். அதை பார்த்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.